பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாருன்னு கேட்டு வந்திருக்க. அதாவது அதிகாரம் பிடிச்சி கூடவா, அது மட்டும் இல்லாம பிள்ளைகளை வாழ வச்சு கொடுன்னு கேட்டு வந்திருக்க. வாழ வச்சு கொடுக்கணுமா? சரியாகி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல நான் கண்டிப்பா நல்ல வார்த்தை உன் பேச்சையும் கேட்க வச்சு திருத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். ஒரு சுபகாரியம் நடத்தி கொடுன்னு கேட்டு வந்திருக்க. அதையும் நடத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். இதை புடிடா மகளே. இதை வீட்டுக்கு போன உடனே நல்லா வார்த்தை கட்டணும். அதாவது ரெண்டா மட்டும் அறுத்துக்க. ஒன்னை வீட்டு வெளியில தெளி, மறந்துடக்கூடாது. ஒன்னை எல்லாருமே குடிங்க, மறந்துடக்கூடாது மகளே. அதே போல நல்ல வார்த்தை வருமானத்தை நிப்பாட்டி கொடுத்து கடன் இல்லாம ஆலோசிச்சு கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல நல்ல வார்த்தை கட்டணும். ரெண்டு பேரை நம்பி ஏமாந்து நிக்கிற வருமானத்தை அதை நான் மீட்டெடுத்து கொடுத்து செஞ்சு கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல உன் பிள்ளைகளையும் திருத்தி கொடுத்து நல்ல காரியம் நடத்தி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு நடந்திருந்து பிரச்சனையா இருக்கு, அதையும் சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். கண்டிப்பா சரியாகி கொடுத்துறேன். உன் தெய்வம் முதல்ல நல்ல வார்த்தை இருக்கா எனக்கு பார்த்து சொல்லுன்னு கேட்டு வந்திருக்கேன். உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன் மகளே, நல்ல வார்த்தை கட்டுவோம்.
எனக்கு இருக்கா இல்லையா?
உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன், வார்த்தை கவனி. உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன், உன் தெய்வம் வருது, ஆனா அதிகாரம் முடிக்க மாட்டேன்றது. நல்ல வார்த்தை கட்டும். அதை முழுசா கூப்பிட்டு பார்த்துருவோமா? குலவு போட்டு வா. அப்படி யார் வந்து நிக்கிறது? யாரா தாயே நீ? ஏய், யார் நீ? யாராத்தான் வந்திருக்கிறது? யாரு நீயே? யாரு நீ முதல்ல எனக்கு யாருன்னு முதல்ல சொல்லு. யாரு நீ? எனக்கு கொலை ஓட்டுவா. யாரு நீ? யாரு நீயே? இந்த கருப்பன் கூப்பிடுற காதே கேட்கலையா? இந்த கருப்பன் கூப்பிடுற காதே கேட்கலையா? யாராத்தான் வந்திருக்கிறது? யாரா தாயே? யாரு நீ முதல்ல? யாரு நீயே? யாரு நீ? என்ன பாரு, என்ன பாரு தாயே. யாரு நீ?
அண்ணே
யாரு நீ? உன் பேர் என்ன? யாரு நீ முதல்ல? யாரு நீ? உன் பெயர் என்ன? இந்த கருப்பன் கூப்பிடுற காதே கேட்கலையா? இந்த கருப்பன் கூப்பிடுற காதே கேட்கலையா? உன் பேர் என்ன?
நீ சொல்லுங்கண்ணே,
உன் பெயரை சொல்லி அழைச்சா தானே நல்ல வார்த்தை. நான் கூப்பிட்டே வந்துட்டே அண்ணேன்னு சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க, யாருன்னு சொல்லணும்.
ஆனா நீ உன் பெயரை சொல்லணும்ல, அப்பத்தானே நல்லா வார்த்தை.
எனக்கு உறுதி நீங்க கொடுங்க.
இந்த பிள்ளைகிட்ட அதிகாரம் பிடிச்சி நல்லா வார்த்தை இரு.
யாருன்னு நான் தெரியாமலே வந்திருக்கேன் உங்கள்கிட்ட.
ஊரை காக்கிறவ நல்லா வார்த்தை கட்டணும். சொல்ற வார்த்தை புள்ள. அதே போல குலத்தையும் காக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் பிடிச்சி கூட நிக்குது இந்த தெய்வம். சொல்ற வார்த்தை புரியுதா? நல்ல வார்த்தை.
யாருன்னு எனக்கு உறுதி தெரியாம தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
என்ன நல்ல வார்த்தை. நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். காது கேட்குதா கேட்கலையா?
நீங்க உறுதி கொடுக்கணும்.
ஒண்ணு நில்லு, நின்றேன்னா நான் பதில சொல்றேன். நில்லு முதல்ல. ஊரை காக்குறதுக்கும் இந்த குளத்தை காக்குறதுக்கும் ஒரு பெண்ணடியா வந்து நிக்குது. அந்த பெண்ணடியாவை நீங்க ஏத்துக்கிறாம தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால நல்லா வார்த்தை கூட உடையவும் மாட்டேங்குது. கூட்டுல நிக்குது. கிட்டத்தட்ட நல்லா வார்த்தை கூட்டுலன்னா என்னன்றது உனக்கு தெரியும். கூட்டுனா என்னன்னு தெரியுமா? உங்களுடைய தெய்வம் இருக்கிற இடம், மொத்த தெய்வமும் அடங்கி இருக்கிற இடம். நல்லா வார்த்தை கேட்டணும். சொல்ற வார்த்தைக்குள்ள அதுல வந்து அதிகாரம் பிடிச்சி நிக்கணும்னு ஒரு தெய்வம் உடைச்சு வருது. சொல்ற வார்த்தைக்குள்ள அதை சபையேறிய யாரும் ஏத்துக்கிறவும் மாட்டாங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? ஆனா நல்லா வார்த்தை கேட்டணும். நான் இன்னொரு வார்த்தையும் சொன்னேன், ஊரை காக்குறதுக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். சொல்ற வார்த்தை புரியுதா? அதுக்கு சேர்ந்து வருவா இந்த தெய்வம். சொல்ற வார்த்தை புரியுதுல? அப்ப நல்லா வார்த்தை கேட்டும். உனக்கு மிஞ்சி போனா 48 நாளுக்குள்ள இந்த தெய்வத்து பேரை உடைச்சு உன் வாயிலிருந்து சொல்ல வச்சு தரேன். அதே போல அதிகாரம் முடிச்சு உன் சபைக்கும் போய் நிப்பாட்டி தர்றேன். நல்ல வார்த்தை கூட்டுல. சொல்ற வார்த்தை புரியல? அது நல்ல வார்த்தைகள் அடுத்த கிளறி வரும்போது இது நடக்கும், மறந்துடக்கூடாது.
இதை புடி, இதை புடிடா மகளே, பக்கத்துல வா.
எனக்கு யாரும் உறுதி கொடுக்கணும்.
நான் தான் உன் கூட்டுல இருக்க தெய்வம்டான்னு சொல்லிக்கிட்டே காது கேட்குமா கேட்காத உனக்கு? அதுக்கு தான் நின்றுக்க நான் சொல்றேன்னு சொல்றேன். காதுல வாங்கு, அதுக்கு தான் காதுல வாங்குறதுக்கு தான் நின்றுக்கன்னு சொல்றேன். நில்லு முதல்ல. இதை புடி, இதை புடி. நல்லா வார்த்தை கேட்டு. இதுக்கு முன்னால 48 நாள் விடாம விளக்கு போடும். நீ மறந்துடக்கூடாது. 48 நாள் இது நடக்கும்னு வேற சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது மகளே. 48 நாள் விடாம எள்ளு விளக்கு போடு, எள்ளு விளக்கு. போயிட்டு வா, போயிட்டு வா. வச்சுக்கையா.